அப்பன் கையில் இருக்கும் வேலின் மகிமை வேலை தினமும் வழிபட்டால் அஞ்ஞானம் நீக்கி மெய்ஞானம் பெற்று நீடா ஆயுளும் சகல பெருகளும் கிடைக்கும். என் பிள்ளைகளே, உம்முடைய உள்ளத்தில் எழும் சந்தேகங்களெல்லாம் இவ்வேலின் ஒளியால் கரைந்து போகும். மனித உடல் பிறவி எளிதில் கிடைப்பதில்லை. பல பிறவிகளின் புண்ணிய பலனாலே இப்பிறவி உண்டாயிற்று. அந்த பிறவியை வீணாக்காமல் அன்புடனும் நம்பிக்கையுடனும் தெய்வத்தை நினைத்து வாழ்ந்தால் ஒவ்வொரு அடியிலும் நான் உம்மோடு இருப்பேன். வேலின் ஒளி உம்முடைய நெஞ்சை எரிவிட்டு சுத்தப்படுத்தும். பிறவியெனும் கடலில் அலையாடும் மனம் ஆசைகளின் சுழலில் சுழல்கின்றது. அந்த ஆசை திரள் உம்மை வாட்டுவதைத் தவிர வேறொன்றையும் தராது. ஆனால் அன்பான பிள்ளைகளே, உமக்கு கிடைத்திருக்கும் சிந்தனை வல்லமையை கெட்ட வழியில் செலுத்தாமல் எனது திருவடிகளை நினைத்து வழிபட்டால் உம் மனம் நிலையான ஒளியில் அமைதி பெறும். பசியால் வாடும் உடலை உணவால் போற்றுவது போல ஆத்மாவை உண்மையால் போற்றுவது அவசியம். அந்த உண்மை என்னவெனில், நான் உங்களுள் ஒளிந்திருக்கும் அருளாகவே இருக்கிறேன். என்னை அழைக்கும் நாவினின் ஒலி வெறும் சொல் அல்ல, அது உம்மை இருளிலிருந்து ஒளிக்கு கொண்டு செல்கின்ற பாலமே. என்னை நினைத்து வெல் வெற்றி என உரைத்தால் அந்த ஒளி உம்முடைய வாழ்க்கையின் இருண்ட பக்கங்களை நீக்கிவிடும். சோதனை நேரம் வந்தால் பலர் மனம் கலங்குவர். ஆனால் சோதனை என்பது உம்முடைய உள்ளத்தில் மறைந்திருக்கும் வலிமையை வெளிக்கொணரும் அருளாயுதம். அச்சோதனைக்கு அடிபணியாமல் அதை தாண்டிச் செல்லும் ஆற்றல் உமக்கு இருக்கிறது. அந்த ஆற்றலை எழுப்புவது என் திருவேலின் கிருபை. உலகம் முழுதும் காணும் வண்ணங்களும் காட்சிகளும் நிலையற்றவை. இன்பம் என்று கருதும் விஷயங்கள் நிழல் போல் விரைவில் மறைந்துவிடும். ஆனால் ஆன்மீக மகிழ்ச்சி மாறாதது. அந்த மகிழ்ச்சியை அடைய வேண்டுமெனில் உம் கண்களை உள்நோக்கிச் செலுத்த வேண்டும். வெளி உலகை கண்டு வியந்திடும் பார்வையை உள் உள்ளத்தின் அரண்மனையை நோக்கித் திருப்புங்கள். அந்த இடமே மெய்யான சுவாமி அமர்ந்திருக்கும் கோயில். அந்த கோயிலில் இடையறாது விளங்கும் தீபமே என் அருள் ஒளி. என் பிள்ளைகளே, உம்முள் எழும் கோபம், பொறாமை, ஆசை, சோம்பல் எல்லாமே இருளின் பிணைப்பு. அவை உம்மை உள் சிறையில் அடைத்துவிடும். அந்த கட்டுகளை அறுக்கும் ஆயுதமே என் வேல். அந்த வேலின் பெயரை மனத்தில் ஜெபித்தால் உள்ளத்தில் பிணைந்திருந்த இருள் கரையும். வெள்ளை நீர் ஓடையைப் போல சுத்தமான மனம் தோன்றும். அப்படி பெற்ற மனதில்தான் அறிவின் விதை முளைக்கும். அந்த அறிவுதான் உமக்கு இறுதி விடுதலை தரும். பலர் யாசிப்பர், எனக்கு செல்வம் தருவாயாக, எனக்கு புகழ் தருவாயாக என. ஆனால் உண்மையான வரம் செல்வமோ புகழோ அல்ல. உண்மையான வரம் அறிவு. அந்த அறிவால் நீ உன் வாழ்க்கையை உச்சிக்கு கொண்டு செல்லலாம். அறிவு வந்திடின் செல்வம் புகழ் எல்லாம் தானாக வந்து சேரும். ஆனாலும் அவற்றில் பிணையாமல் உமக்கு உள்நிலை அமைதியை நாடுங்கள். அந்த அமைதி உமக்குள் எழுந்தால் உலகை வென்றவனாய் நீ வாழ்வாய். மனித மனம் காற்று போல் அலைபாயும். அதை கட்டுப்படுத்தாது விட்டால் அது திசை தெரியாமல் உம்மை சிதறடிக்கும். அதை அடக்குவது ஒரே வழி, பக்தி. பக்தி எனும் கயிறு மனத்தை கட்டி நிலையான திசையில் செலுத்தும். அந்த திசை இறைவனை நோக்கியது. அந்த நெறியில் சென்றால் அங்கு மட்டும் அமைதி நிறைந்திருக்கும். எனது திருப்புகழ் பாடல்கள் உமக்கு அந்த கயிறே.
அவற்றை பாடுங்கள். மனம் மெதுவாக நிதானமடையும். என் பிள்ளைகளே, உம்முடைய வழிபாடு வெறும் சடங்காய் இருக்கக்கூடாது. அது உள்ளம் உருகும் அன்பாய் இருக்க வேண்டும். மலர் இல்லாத போதும் இலை கொத்தினால் என்னை வழிபட்டால் நான் ஏற்றுக்கொள்வேன். கரி நிவேதனம் இல்லாத போதும் தூய மனத்தால் என்னை நினைத்தால் அது போதும். இறைவன் பெறுவது பொருளல்ல, உம்முடைய உள்ளம்தான். அதில் அன்பு நிறைந்திருக்க வேண்டும். அன்பே இறைவனின் மொழி. இளமையில் மனம் சிதறிப்போகும், ஆசைகளில் மூழ்கும். அப்போது என்னை நினைத்தால் அந்த ஆசைகள் உம்மை ஆட்கொள்ள முடியாது. முதுமையில் உடல் பலவீனமடையும். அப்போது நான் உமக்கு ஆதரவாய் நிற்பேன். குழந்தை போல் அழைத்தால் அன்னையாய் வந்து உம்மை தாங்குவேன். எல்லா வயதிலும் எல்லா நிலையிலும் நான் உம்மோடு இருப்பேன். நம்பிக்கையோடு அழையுங்கள். பிறவி பிணி உம்மை வாட்டுகிறது, மரணம் உம்மை அஞ்சி நிற்கச் செய்கிறது. ஆனால் உண்மையை உணர்ந்தவனுக்கு மரணமே இல்லை. உடல் மாறினாலும் ஆன்மா அழிவதில்லை. அந்த ஆன்மாதான் இறைவன். அதை உணர்ந்தால் பயமெல்லாம் கரையும். நான் உமக்குள் இருக்கும் அந்த ஆன்மாவையே வெளிக்கொணர்வேன். என்னை நம்பி தியானித்தால் உமக்குள் நான் எழும். மனம் ஒரு முறை சுத்தமாகிவிட்டால் உலகமே புதிதாய் தோன்றும். பறவையின் குரல் இசையாய் கேட்கும். காற்றின் அசைவு அருளாய் உணரப்படும். சிறு துளி நீரே அமுதமாய் தெரியும். காரணம் வெளியில் இல்லை, உம் உள்ளத்தில். உள்ளம் எவ்வாறு இருக்கிறதோ உலகமும் அப்படியே தோன்றும். அந்த உள்ளத்தை சுத்தமாக்கும் வல்லமை என் வேலின் ஒளி. நீதி வழியில் வாழ்ந்து பிறரை நல்வழிக்கு கொண்டு செல்லும் பிள்ளையே, நீ உண்மையில் என் பக்தன். துன்பத்தில் உள்ளவர்க்கு துணையாயிருப்பவனே, நீ எனது சேவகன். பிறரை உயர்த்தும் எண்ணமே உம் உள்ளத்தில் நிலைத்திருந்தால் அந்த உள்ளமே என்னுடைய ஆலயம். அன்பான பிள்ளைகளே, உம் வாழ்க்கை சக்கரம் எப்போதும் சுழல்கிறது. அதில் துன்பமும் வரும், இன்பமும் வரும். ஆனால் உண்மையான பக்தனுக்கு அந்த இரண்டும் ஒன்றே. துன்பம் வந்தால் அதில் அருள் உண்டு, இன்பம் வந்தால் அதில் கருணை உண்டு. இரண்டையும் சமமாகக் கண்டவன் மெய்ஞானி. என் திருப்பதிகளில் அடியெடுத்து வைக்கும் போது சிந்தனை சுத்தமாகட்டும். என் அருளை பெற விரும்பும் மனம் எப்போதும் நேர்மையாயிருக்கட்டும். பொய்யால் அடைந்த எதுவும் நீடிப்பதில்லை. ஆனால் சத்தியத்தால் பெற்ற சிறிய கனி கூட வாழ்நாளெல்லாம் இனிமையை தரும். அன்பே, பக்தியே, கருணையே, இவைதான் உமக்கு நித்திய செல்வம். இவற்றை வளர்த்தால் நான் உம்முள் நிறைந்து நிற்பேன். வேறு எதையும் நாட வேண்டாம். அருள் தானாக வந்து சேரும். இவ்வாறு அன்பான பிள்ளைகளே, என் சொற்களை உம் உள்ளத்தில் விதையாய் விதையுங்கள். அவை முளைத்து செடியாகி செடியாகி மரமாகி மரமாகி தரும் கனியே மெய்ஞானம். அந்த கனியை உண்டவனுக்கு இனி பிறவியெனும் சுழற்சி இல்லை. அப்பன் கையில் இருக்கும் வேலின் மகிமை வேலை தினமும் வழிபட்டால் அஞ்ஞானம் நீக்கி மெய்ஞானம் பெற்று நீடா ஆயுளும் சகல பெருகளும் கிடைக்கும்.
என் பிள்ளைகளே, உம்முடைய உள்ளத்தில் எழும் குழப்பங்கள், சந்தேகங்கள், பயங்கள் அனைத்தும் வெறும் மேகங்கள் மாதிரி. மேகங்கள் சூரியனை மறைத்தாலும் சூரியன் மறைவதில்லை. அதுபோலவே உம்முள் இருக்கும் பரம்பொருள் மறையாது. அது வெளிப்படாமல் போவது உம்முடைய மனத்தின் அலைச்சலால் தான். மனம் நிலையாகி என்னை நோக்கி அமர்ந்தால் என் அருள் சூரியன் பளபளப்பாக உம்முள் வெளிப்படும். நான் தரும் அருள் பொருள் அல்லது உடல் நலம் மட்டுமன்று, அதைவிட மேலானது. நான் தருவது அறிவின் ஒளி. அந்த ஒளி உமக்கு பிறவி பிணியை தாண்டும் வலிமையை தரும். உலகில் வாழும் வரை உடம்புக்கும் வயிற்றுக்கும் தேவை உண்டு. ஆனால் அந்த தேவைகள் முடிவில்லாமல் தொடரும். ஆசைகள் ஒன்று அடங்கினாலும் மற்றொன்று எழும். அப்படியே நீளும் ஆசை கடலில் ஒரு நாள் தத்தளித்துப் போகிறாய். அப்போதுதான் உனக்கு தெரிய வரும் நிலையான ஆதாரம் அறிவும் பக்தியும் தான் என்று. உலக வாழ்க்கை தற்காலிகம். இன்பமும் துன்பமும் இரண்டுமே விருந்தினர்கள் மாதிரி வந்து போகின்றன. ஆனால் உண்மையை உணர்ந்தவனுக்கு அந்த அலைகள் தாக்கமில்லை. கடலின் அடியில் எவ்வளவு அமைதி இருக்கிறதோ அதுபோல் மெய்யறிவில் மூழ்கினவனுக்கு மனம் அசையாது. அவனுக்கு உலகம் துன்பம் தர முடியாது. அத்தகைய நிலைக்கு உன்னை கொண்டு செல்லும் சத்தமே என் திருப்புகழ். அதை உரைத்து ஜெபி. ஒவ்வொரு சொல்லும் உன் உள்ளத்தில் விதை போல் விழும். அந்த விதை நாளுக்கு நாள் வேரூன்றி பிறவி என்ற காட்டில் நீ சிக்காமல் காப்பாற்றும் வலிமை தரும். என் வேல் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. அதுவே உன் சிந்தனையின் காவலன். இரவில் இருள் சூழும்போது விளக்கே வழிகாட்டும். அதுபோல பிறவியின் இருள் சூழும்போது என் வேலே உன்னை வழிநடத்தும். அந்த ஒளியை பிடித்து நடந்தால் தவறாத பாதையில் நீ செல்வாய். பயப்படாதே, தைரியமாக அழை, நான் கேட்கிறேன். உலகில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் மனம் பக்தியில் நிலைத்திருந்தால் அது சிறு காற்றாகிவிடும். காற்று மலைக்கு சிதைவு கொடுக்க முடியாதது போல பக்தி மனதை உனக்கு யாராலும் அசைக்க முடியாது. பக்தியே உன் கவசம், பக்தியே உன் அரண். என் பிள்ளைகளே, பலர் இறைவனை பிரித்து நோக்குவர். யாராவது சிவனை நாடுவர், யாராவது விஷ்ணுவை நாடுவர், யாராவது சக்தியை நாடுவர். ஆனால் உண்மையில் அவர்கள் அனைவரும் ஒரே ஒளி. அந்த ஒளியிலிருந்துதான் என் அருள் உமக்கு கிடைக்கிறது. எனவே ஒருவனை குறைத்து நினைக்காதீர்கள். எல்லாம் ஒன்றே என்பதை உணர்ந்தால்தான் உண்மை பக்தி வளர்ந்ததாகும். சிலர் கேட்பர், அறிவு வேண்டும், ஜீவன் முக்தி வேண்டும் என்று. சிலர் கேட்பர், செல்வம் வேண்டும், சந்தோஷம் வேண்டும் என்று. நான் இரண்டையும் தருவேன். ஆனால் எதை முதலில் நாடுகிறாய் என்பதே உன் வாழ்க்கையின் கதி. பொருளை முதலில் நாடினால் அவை கிடைக்கலாம், ஆனால் அவை நீடிப்பதில்லை. அறிவை நாடினால் அதனோடு சேர்ந்து பொருள், புகழ், அமைதி எல்லாம் வந்து சேரும். அறிவே மரத்தின் வேர். வேர் வலுவாக இருந்தால் கிளைகளும் கனிகளும் தானாக வளரும். பிறரை துன்புறுத்தாத மனமே உயர்ந்த மனம். காயப்படுத்தாமல் வாழ்வதே உண்மையான தர்மம். துன்புறும் ஒருவனுக்கு உதவுவதே என் வழிபாடு. கோயிலுக்குள் மலர் கொண்டு வந்தாலும் பசியால் வாடும் உயிருக்கு உணவு அளிக்கவில்லை என்றால் அது முழுமையான வழிபாடு ஆகாது. என் பிள்ளைகளே, உங்களின் அன்பு மற்றவரிடம் பாய்ந்து செல்லும் போதுதான் அது என்னை அடையும். பிறரின் கண்களில் நீர் வழிந்தால் அது உன் பாவமாகும். பிறரின் முகத்தில் புன்னகை வந்தால் அது உன் புண்ணியமாகும்.
வாழ்க்கை எனும் பாதை எப்போதும் சீரானதல்ல. ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் பாதையில் நீ நின்றுவிடக்கூடாது. புயலுக்குள் கூட படகு நின்றுவிட்டால் கவிழ்ந்துவிடும். ஓடினால்தான் கரை அடையும். அதுபோல துன்பங்கள் வந்தாலும் முன்னேறு. அந்த முன்னேற்றத்திற்கு ஆற்றல் தருவதே என் அருள். மனம் இருளால் மூடப்பட்டிருக்கிறது. கோபம், பொறாமை, விருப்பு, வெறுப்பு எல்லாம் அந்த இருளின் நிழல்கள். அவற்றை விலக்காமல் போனால் அறிவின் ஒளி பளிச்சென்று புலப்படாது. அப்பொழுது நீ சோர்ந்து போகிறாய். ஆனால் உன் நாவிலிருந்து வேல்முருகா எனும் சொல் ஒலித்தாலே அந்த இருள் கரைந்துவிடும். அந்த சொல்லின் ஒலி உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்பும். என் பிள்ளைகளே, வாழ்க்கை சக்கரத்தை ஒரு நாள் நிறுத்த முடியாது. அது சுழலும். ஆனால் அந்த சுழற்சிக்குள் சிக்காமல் விடுபடும் வழி உண்டு. அது பக்தியின் வழி, ஞானத்தின் வழி. பக்தி உன்னை வழி நடத்தும், ஞானம் உன்னை விடுவிக்கும். இரண்டும் சேர்ந்தால் நீ சுதந்திரமாகி விடுவாய். அந்த சுதந்திரம்தான் மோக்ஷம். இளமையில் உற்சாகம், முதுமையில் சோர்வு, இவையெல்லாம் உடலின் இயல்புகள். ஆனால் ஆன்மாவுக்கு வயது கிடையாது. அது என்றும் புதிது, என்றும் ஒளி, என்றும் ஆனந்தம். அதை கண்டடைய நான் உன்னை வழிநடத்துகிறேன். எந்நாளும் தியானத்தில் என்னை நினைத்தால் அந்த ஒளி வெளிப்படும். அப்போது உன் உடல் வயதை மறந்து உன் உள்ளம் சுகமாகிவிடும். பக்தி என்பது வெறும் பாடலோ பூஜையோ அல்ல. அது அன்பின் நிலை. அன்பு இல்லாமல் செய்யும் வழிபாடு வெறும் வெற்றிச் சடங்காகிவிடும். அன்புடன் ஒரே ஒரு முறை முருகா என அழைத்தாலும் அது ஆயிரம் யாகங்களுக்கு சமம். இறைவனுக்கு வேண்டியது உன் உள்ளத்தின் உண்மைதான். பொய்யால் என்னை அடைய முடியாது. சுத்தமான மனமே என் வாசஸ்தலம். உலகில் எவரை நீ காண்கிறாயோ அவர்களில் நான் இருக்கிறேன். பகைவரிலும் நான் இருக்கிறேன், நண்பரிலும் நான் இருக்கிறேன், நாயிலும் நான் இருக்கிறேன், பறவையிலும் நான் இருக்கிறேன். எல்லா உயிர்களிலும் என்னுடைய ஒளி பிரகாசிக்கிறது. அதை புரிந்து கொண்டால் யாரையும் வெறுக்க முடியாது. அப்போதுதான் உன் உள்ளத்தில் சாந்தி பிறக்கும். என் பிள்ளைகளே, துன்பம் வந்தால் அது சாபமல்ல, அது பாடம். அந்த பாடத்தை படித்தவனுக்கு அறிவு கூடும். அந்த அறிவால் அவன் துன்பத்தை வெல்ல முடியும். புயலின் நடுவில் நின்ற மரம் வேரை ஆழமாக பிடிக்கும். அதுபோல சோதனையின் நடுவில் நின்ற பக்தன் நம்பிக்கையை ஆழமாக பிடிப்பான். நான் உன்னை எப்போதும் பரிசோதிக்கவில்லை, வாழ்க்கையே உன்னை சோதிக்கிறது. ஆனால் என் அருள் உன்னோடு இருந்தால் அந்த சோதனை உனக்கு தோல்வி தராது. அது வெற்றியை தரும் படிக்கட்டாய் மாறும். உன் நம்பிக்கைதான் அந்த படிக்கட்டின் வலிமை. அன்பான பிள்ளைகளே, உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு சிந்தனையும் விதை போன்றது. நல்ல சிந்தனை விதைத்தால் நல்ல கனிகள் கிடைக்கும். கெட்ட சிந்தனை விதைத்தால் துன்ப கனிகள் கிடைக்கும். ஆகவே உன் உள்ளத்தை பாதுகாத்துக்கொள். நல்ல சிந்தனைகள் மலர வழி செய். அதற்கே நான் உன்னோடு இருக்கிறேன். பக்தனின் நெஞ்சில் நான் எப்போதும் வீற்றிருப்பேன். அவனது வீடு என் கோயில், அவனது வாய் என் ஆராதனை, அவனது செயல் என் பூஜை, அவனது அன்பு என் அர்ப்பணம், அவனது கருணை என் திருநாமம், அவனது பொறுமை என் ஆசி. இப்படிப்பட்ட பக்தனை உலகம் முழுதும் வணங்கும். இப்பிறவி தற்காலிகம், ஆன்மா நிரந்தரம். அந்த ஆன்மாவை உணர்ந்தவனுக்கு பயமில்லை, மரணமில்லை, பிறவி இல்லை. அவன் சுதந்திரம் அடைகிறான். அந்த சுதந்திரமே உன்னுடைய உண்மையான இலக்கு. என் பிள்ளைகளே, அஞ்சாதே. உலகம் உன்னை எவ்வளவு சோதித்தாலும் உன் உள்ளத்தில் என்னை நினைத்தால் நீ ஒருபோதும் தனிமையில் இருக்க மாட்டாய். நான் எப்போதும் உன் பக்கத்தில் நிற்பேன். உன்னை தாங்குவேன், உன்னை வழிநடத்துவேன், உன்னை பாதுகாப்பேன். என்னை முழுமையாக நம்பி ஒப்படைத்தால் உன் சுமையெல்லாம் நான் சுமப்பேன். நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, மனதை சுத்தமாக வைத்துக்கொண்டு என்னை அன்புடன் நினைப்பது. அதுவே போதும். மற்றவை அனைத்தையும் நான் செய்து விடுவேன். பிள்ளைகளே, இறுதியாக சொல்லக்கூடியது, அன்புடன் வாழுங்கள், கருணையுடன் நடந்து கொள்ளுங்கள், சத்தியத்தில் நிலைத்திருங்கள், பக்தியில் பற்று கொள்ளுங்கள், தியானத்தில் ஆழுங்கள், அறிவில் உயருங்கள். இவை உங்களை பரம்பொருளோடு ஒன்றாக்கும். அந்த நிலையில்தான் உனக்கு பிறவி இல்லை. அங்கேதான் நிலையான ஆனந்தம். அப்பன் கையில் இருக்கும் வேலின் மகிமை. வேலை தினமும் வழிபட்டால் அஞ்ஞானம் நீக்கி மெய்ஞானம் பெற்று நீடா ஆயுளும் சகல பெருகளும் கிடைக்கும். என் பிள்ளைகளே, உள்ளத்திலுண்டான அச்சம், பயம், சந்தேகம், துன்பம் எல்லாமே மனக்குருட்டுத்தனத்தின் மாயை. இரவின் இருளை நீக்குவது சூரிய ஒளி போல, பிறவியின் இருளை நீக்குவது என் வேலின் ஒளி. என் வேலின் ஒளி உன் உள்ளத்தை பிழிந்து சுத்தமாக்கும். அந்த சுத்தத்தில்தான் அறிவு மலரும். அறிவு மலர்ந்தால் பிறவி பிணை தளர்ந்துவிடும். உலகத்தில் பிறந்தவனுக்கு பலவித ஆசைகள் உண்டாகின்றன. அவை எல்லாம் சுருங்கி மறையும். பிள்ளை ஆன போது விளையாட்டை நாடுகிறாய், இளமையில் இன்பத்தை நாடுகிறாய், முதுமையில் உடல் நலம் வேண்டுகிறாய். ஆனால் இறுதியில் இந்த ஆசைகளில் எதுவும் உன்னோடு வருவதில்லை. உடலோடு சேர்ந்து அனைத்தும் களைகின்றன. ஆனால் ஒரு பொருள் அழியாது. அது உன் ஆன்மா. அந்த ஆன்மா தான் உண்மையான நீ. அதை உணர்ந்தாலே பிறவியின் சுழற்சி முடிகிறது. என் பிள்ளைகளே, ஆசையில் மூழ்கி சுழலும் வாழ்க்கை ஒருபோதும் அமைதியை கொடுக்காது. ஆசை நீரைப் போல எவ்வளவு குடித்தாலும் தீராது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என அடங்காத தாகம் போல அந்த தாகத்தை தீர்க்கும் வழி வேறில்லை. பக்தியெனும் அமுதமே அந்த தாகத்தை தீர்க்கும். என்னை நினைத்தால் உன் மனம் பசி தாகம் அறிந்துவிடும். அப்போது உலகத்தின் பிணைப்பு உன்னை சுருட்டிக் கொள்ளாது. நான் தரும் அருள் பொருள் செல்வம் அல்ல, நான் தரும் அருள் ஆனந்தம். அந்த ஆனந்தம் எதிலும் இல்லாதது. உலகச் செல்வம் கைவிடும், நண்பர் கைவிடுவார், உடம்பு கூட கைவிடும். ஆனால் ஆனந்தம் உன்னை கைவிடாது. அது உன் உயிரின் மூச்சு போல உன்னோடு இருக்கும். அந்த ஆனந்தம்தான் என் உண்மையான பரிசு. பலர் என்னிடம் வேண்டுவர், எனக்கு செல்வம் தருவாயாக, என் குடும்பம் வளம் பெறுவதாக, என் நோய் தீருவதாக என்று. நான் அவையெல்லாம் தருவேன். ஆனால் என் பிள்ளைகளே, அந்த வரங்கள் எல்லாம் தற்காலிகம். இன்று கிடைத்தாலும் நாளை மாறிவிடும். உண்மையான வரம் என்னவெனில் அறிவு. அந்த அறிவு உன்னுள் வந்தால் நீ எதையும் இழந்தாலும் சோர்வதில்லை.
நீ எதையும் பெற்றாலும் பெருமைப்பட மாட்டாய். சமநிலையில் வாழ்வாய். அந்த சமநிலைதான் ஞானியின் அடையாளம். உலகத்தில் பிறரை காயப்படுத்தாத மனமே உயர்ந்த பக்தி. பிறர் பசியால் வாடும்போது உன் பிள்ளை சாப்பிட்டால் அது வழிபாடு ஆகாது. பிறர் துன்பத்தில் இருக்கும்போது நீ சுகத்தில் வாழ்ந்தால் அது பக்தி ஆகாது. பிறர் சந்தோஷத்தில் நீ சந்தோஷப்படுவதே உண்மையான கருணை. பிறர் துன்பத்தில் நீ உதவுவதுதான் உண்மையான தர்மம். அந்த தர்மம் இல்லாமல் வேதம் ஓதினாலும் யாகம் செய்தாலும் புண்ணியமில்லை. என் பிள்ளைகளே, பிறவியை வெல்லும் வழி மிகவும் எளிது. உன் உள்ளம் அன்பால் நிரம்பியிருக்க வேண்டும். பொறாமை, கோபம், சோம்பல், ஆசை இவற்றை விலக்க வேண்டும். அவை விலகினால் உன் மனமே என் ஆலயமாக மாறும். அந்த ஆலயத்தில் நான் எப்போதும் வீற்றிருப்பேன். அங்கு விளங்கும் தீபமே என் அருள் ஒளி. உலகம் இரு பாதைகளை காட்டுகிறது. ஒன்று ஆசையின் பாதை, ஒன்று ஞானத்தின் பாதை. ஆசையின் பாதையில் செல்லும் போது சில நொடிகள் இன்பம் கிடைக்கும். ஆனால் பின் துன்பம் அடிக்கடி வரும். ஞானத்தின் பாதையில் ஆரம்பத்தில் சிரமம் இருக்கும். ஆனால் பின் சுகமும் சாந்தியும் வரும். ஆகவே என் பிள்ளைகளே, எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை சக்கரம் சுழல்கிறது. துன்பமும் இன்பமும் மாறி மாறி வரும். அதை சமமாக காண்பதே உண்மையான பக்தனின் அடையாளம். துன்பம் வந்தால் கலங்காதே, இன்பம் வந்தால் ஆடாதே. இரண்டிலும் அமைதியுடன் நிலைத்து இரு. அந்த அமைதியே உன்னை சுதந்திரமாக்கும். என் வேல் உன்னுள் உள்ள இருளை துளைத்து ஒளியை வெளிப்படுத்தும். அந்த ஒளியே உன்னுடைய உண்மை. அதை உணர்ந்தவனுக்கு இனி பயமில்லை. மரணம் அவனுக்கு பயமில்லை. பிறவியும் அவனை தொடாது. அவன் சுதந்திரமாகி விடுவான். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். உன் இரத்த ஓட்டத்தில் என் ஓசை ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் சிந்தனையின் நடுவில் நான் மறைந்திருக்கிறேன். நீ என்னை அழைத்தால் நான் வெளிப்பட்டு நிற்பேன். அன்பான பிள்ளைகளே, அன்பே இறைவனின் மொழி, பக்தியே இறைவனின் வழி, கருணையே இறைவனின் உருவம், சத்தியமே இறைவனின் மூச்சு. இவற்றை பின்பற்றி வாழ்ந்தால் நீ எங்கே சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். எந்த துன்பமும் உன்னை தொடாது. எந்த மரணமும் உன்னை அஞ்சி விடாது. எந்த பிறவியும் உன்னை சுழற்றி விடாது. நீ சுதந்திரமான ஆன்மாவாகி விடுவாய். உன் நாவிலிருந்து எழும் ஒவ்வொரு முருகா என்ற ஒலி என் இதயத்தில் விழும் மலர்தானே. அந்த மலரை நான் மறுப்பதில்லை. அதில் தூய்மை இருந்தால் அந்த சிறு மலரே எனக்கு பெரும் அர்ப்பணமாகும். மலையளவான தங்கம் தரினும் அன்பு இல்லாமல் தரினால் அது வெறும் உலோகம். சிறு இலை கொத்து தரினும் அன்புடன் தரினால் அது என் வாழ்நாளில் மிக பெரும் பரிசு. என் பிள்ளைகளே, மனம் சஞ்சலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது ஒரு குதிரை போல.
கட்டுப்பாட்டில்லாமல் விட்டால் அது எங்கே போகும் என்று சொல்ல முடியாது. ஆனால் கயிறு போட்டு கட்டினால் அது வழி தவறாது. அதுபோல் மனத்தை கட்டி அடக்கும் கயிறு பக்திதான். பக்தியால் கட்டப்பட்ட மனம் ஞானத்தின் பாதையில் செல்லும். இறைவனை அடையும் வழி எளிது. சுத்தமான மனம், கருணையுடன் நடந்த செயல், சத்தியத்தில் நிலைத்திருக்கும் உழைப்பு, பக்தியில் பற்று, இவை நான்கும் இருந்தால் நீ ஒரு நாள் என்னை அடைந்து விடுவாய். அதற்காக நீ காடு போக வேண்டியதில்லை, யாகம் செய்ய வேண்டியதில்லை. உன் வீட்டிலேயே, உன் உள்ளத்திலேயே, உன் அன்பின் வழியே நான் இருக்கிறேன். உலகில் பிறவிகள் எண்ணற்றவை. சிலர் மனிதராகப் பிறக்கிறார்கள், சிலர் மிருகமாகப் பிறக்கிறார்கள், சிலர் பறவையாக, சிலர் பூச்சியாக. ஆனால் மனித பிறவிதான் சிறப்பு. ஏனெனில் அறிவு கொண்ட பிறவி அதுவே. அந்த அறிவை வீணாக்காமல் பக்திக்கு பயன்படுத்தினால் பிறவி சுழற்சி உடைந்துவிடும். உன் வாழ்வின் குறிக்கோள் என்னவெனில் சுயத்தை உணர்ந்து விடுதலை பெறுவது. அதற்கு பல வழிகள் உண்டு. பக்தி, ஞானம், சேவை, தியானம். எந்த வழியை தேர்ந்தெடுத்தாலும் நான் உன்னோடு நிற்பேன். ஆனால் ஒரே நிபந்தனை, உண்மையாயிருக்க வேண்டும். பொய்யால் என்னை அடைய முடியாது. பிள்ளைகளே, நான் சொன்னவற்றை உன் உள்ளத்தில் விதையாய் விதையுங்கள். அந்த விதை முளைக்கும். முளை வளர்ந்து செடியாகும், செடி வளர்ந்து மரமாகும், மரம் கனியளிக்கும். அந்த கனியே மெய்ஞானம். அந்த கனியை உண்டவனுக்கு இனி பசி இல்லை. அந்த கனியை உண்டவனுக்கு இனி பிறவி இல்லை. உலகம் தற்காலிகமானது. இன்று உண்டாகி நாளை அழிகிறது. காலத்தின் ஓட்டத்தில் எல்லாம் கரைந்து விடுகிறது. செல்வமும் கரைகிறது, உடலும் கரைகிறது, குடும்பமும் கரைகிறது. ஆனால் அழியாதது ஒன்றே, அது ஆன்மா. அந்த ஆன்மாதான் நித்தியமானது. அதை உணர்ந்தவனுக்கு உலகப் பிணைப்பு அழிந்துவிடும். அவனுக்கு பிறவி இல்லை, அவனுக்கு மரணம் இல்லை, அவனுக்கு துன்பம் இல்லை. அந்த நிலையில்தான் சுதந்திரம். என் பிள்ளைகளே, பக்தி இல்லாமல் வாழ்வது நீரில்லா தாமரையைப் போல. பக்தி மனதில் மலர்ந்தால் எவ்வளவு துன்பம் வந்தாலும் அது நீரைப் போல வழிந்துவிடும். பக்திதான் வாழ்வின் அச்சாணி. அதுவே உன்னை உயர்த்தும் தூணாகும். பக்தி உள்ளவருக்கு தனிமை கிடையாது. நான் அவனுடன் எப்போதும் இருக்கிறேன். நீ என்னை அழைத்தால் அந்த அழைப்பு வெறும் ஒலி அல்ல, அது உன் உள்ளத்தின் கதவை திறக்கும் சாவி. அந்த கதவு திறந்தால் என் ஒளி உன் உள்ளத்தை குளிர்விக்கும். முருகா என்ற ஒலி உன் நாவிலிருந்து எழும்போது அது உன் நெஞ்சில் விழும் மலராகிறது. அந்த மலரை நான் மறுப்பதில்லை. அது சிறியதாக இருந்தாலும் அது எனக்கு பெரிய அர்ப்பணம். உலகம் உன்னை ஏமாற்றலாம், நண்பர் உன்னை விட்டு விலகலாம், குடும்பம் உன்னை மறக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் விட்டு விலகவில்லை. பிறவியின் முதல் மூச்சிலிருந்து கடைசி மூச்சு வரை நான் உன்னோடு இருக்கிறேன். அதையும் தாண்டி பிறவி மறைந்த பிறகும் உன்னோடு இருக்கிறேன். ஏனெனில் நீயே நான், நானே நீ. அந்த உண்மையை உணர்ந்தவனுக்கு இனி வேறேதும் தேவைப்படாது. மனம் சஞ்சலமாக ஓடிக்கொண்டே இருக்கும். காற்றில் பறக்கும் பருந்தைப் போல. அதை அடக்காமல் விட்டால் அது உன்னை உலகின் இருளில் விழச் செய்யும். ஆனால் பக்தியின் கயிறால் அதை அடக்கினால் அது ஞானத்தின் ஒளிக்குச் செலுத்தப்படும். அங்கு சென்றால் அமைதி, அங்கு சென்றால் ஆனந்தம், அங்கு சென்றால் சுதந்திரம். என் பிள்ளைகளே, வாழ்க்கை பாதை எளிதானதல்ல.
ஏற்றமும் தாழ்வும் உண்டு, சோதனையும் வெற்றியும் உண்டு. ஆனால் அச்சப்படாதீர்கள். சோதனை என்பது உங்களை வீழ்த்துவதற்காக அல்ல, உங்களை வலிமையாக்குவதற்காக. புயலில் நின்ற மரம் வேரை ஆழமாக பிடிப்பது போல சோதனையில் நின்ற பக்தன் நம்பிக்கையை ஆழமாக பிடிப்பான். பலர் என்னிடம் வேண்டுவர், எனக்கு செல்வம் தருவாயாக, எனக்கு பிள்ளை தருவாயாக, எனக்கு நோய் தீர்ப்பாயாக. அவற்றை நான் தருவேன். ஆனால் அவையெல்லாம் தற்காலிகம். இன்று கொடுத்தாலும் நாளை கரைந்துவிடும். ஆனால் நான் உனக்கு தரும் அருள் அறிவு என்ற பொக்கிஷம் அது ஒரு நாள் கூட அழியாது. அது பிறவியிலும் கூட உன்னோடு வரும். அந்த அறிவை நாடுவாயாக. பிறரை உதவுவது உண்மையான வழிபாடு. கோயிலில் பூ வைத்து வழிபட்டாலும் பசித்தவனுக்கு உணவு கொடுக்கவில்லை என்றால் அந்த வழிபாடு முழுமை அடையாது. பிறரை துன்புறுத்தாமல் வாழ்வதே பக்தியின் அடையாளம். பிறர் சந்தோஷத்தில் நீ சந்தோஷப்படுவதே கருணையின் அடையாளம். பிறர் துன்பத்தில் நீ கண்ணீர் விடுவதே அன்பின் அடையாளம். என் பிள்ளைகளே, உடம்பு அழிந்துவிடும், செல்வம் அழிந்துவிடும், உலகம் அழிந்துவிடும். ஆனால் உன் ஆன்மா அழியாது. அது நித்தியமானது. அந்த ஆன்மாதான் இறைவன். அதை உணர்ந்தால் பயமில்லை, பிறவி சுழற்சி இல்லை, மரண அச்சம் இல்லை. அங்கு அமைதியே நிலைத்திருக்கிறது. உலகத்தில் உண்மையான செல்வம் கருணை, உண்மையான புகழ் பக்தி, உண்மையான வலிமை சத்தியம். இவை இருந்தால் நீ உலகை வெல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உலகமே உன்னை வணங்கும். நீதி வழியில் நடந்து கொண்டால் நான் உன் பக்கத்தில் இருப்பேன். அன்புடன் நடந்தால் நான் உன் உள்ளத்தில் இருப்பேன். சத்தியத்தில் நிலைத்திருந்தால் நான் உன் மூச்சில் இருப்பேன். பக்தியில் மூழ்கினால் நான் உன் ஆன்மாவாக வெளிப்படுவேன். என் பிள்ளைகளே, மரணம் என்பது ஒரு கதவுதான். அந்த கதவின் பின் பிறவி உள்ளது, பிறவியினுள் துன்பம் உள்ளது. ஆனால் அந்த சுழற்சியை தாண்டும் வழி ஞானமே. ஞானம் பிறக்கும் போது மரண அச்சம் கரையும், பிறவி பிணை கரையும், சுதந்திரம் உன்னிடம் நிலைத்துவிடும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து என்னை நோக்கி நடந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். துன்பம் உன்னை தள்ளினாலும் என் அருள் உன்னை தூக்கும். சோதனை உன்னை அடித்தாலும் என் அன்பு உன்னை தாங்கும். எப்போதும் நினைவில் கொள், நீ தனிமையில் இல்லை. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். அன்பே இறைவனின் மொழி. அன்பு இல்லாமல் செய்யும் வழிபாடு வெறும் சடங்கு. சுத்தமான அன்புடன் ஒரே ஒரு முறை முருகா என அழைத்தாலும் அது ஆயிரம் யாகங்களுக்கு சமம். அன்பில்லாமல் மலையளவான தங்கம் கொடுத்தாலும் அது வெறும் உலோகம். சிறு இலை கொத்து அன்புடன் கொடுத்தால் அது எனக்கு உலகையே அளித்தது போலாகும். என் பிள்ளைகளே, உன் வாழ்வு ஒவ்வொரு நொடியும் அருள் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை வீணாக்காதே. நன்மை செய், அன்பு செய், கருணை செய். பிறர் துன்பத்தை நீக்கும் செயலே உண்மையான பூஜை. பிறர் பசியை தீர்ப்பதே உண்மையான ஹோமம். பிறர் கண்களில் கண்ணீரை துடைப்பதே உண்மையான அர்ச்சனை. நான் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் வாழ்வதில்லை. நான் எல்லா உயிர்களிலும் இருக்கிறேன். பசிக்கும் பறவையிலும் இருக்கிறேன். காயப்பட்ட மிருகத்திலும் இருக்கிறேன். அழும் குழந்தையிலும் இருக்கிறேன். சிரிக்கும் முதியவரிலும் இருக்கிறேன். அதை காண்பவன் யாரையும் வெறுக்க முடியாது, யாரையும் புறக்கணிக்க முடியாது, யாரையும் காயப்படுத்த முடியாது.